ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் வந்து நம்ம சந்தைக்கு போனோம். சந்தைக்கு போய் இப்போ போன வாரத்துக்கும் இந்த வாரத்துக்கும் என்ன டிஃப்ரெண்ட்றதை நான் வந்து சொல்கிறேன். போன வாரம் வந்து நான் சொல்லியிருப்பேன் ஒரு வீடியோவிலே, நான் வந்து சந்தைக்கு போகிறத நான் போயிட்டு வந்து சொல்கிறேன் அப்படின்னு. ஆக்சுவலாக போன வாரம்லாம் இந்நேரம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் செம்ம மழைங்க, புயல். ஏன்னா ஒன்றாந்தேதி தானே கடையை கிடக்குதுன்னாங்க, போன ஞாயிற்றுக்கிழமை தான். அதனால் நான் கரண்ட்டே இல்லை, ரெண்டு நாளாகவே கரண்ட் இல்லை. அதனாலே நான் போன வாரம் வீடியோ போடல. அப்படி இருந்து நைட்டு ஒம்பது மணிக்கு மேலே சந்தைக்கு போனப்போ எல்லாம் கடையை கட்டிட்டாங்க. முக்கியமான வெங்காயம் தக்காளி மட்டும்தான் நான் வாங்கிட்டு வந்தேன். இந்த வாரம் மேக்ஸிமம் எல்லா காயுமே வாங்கிட்டு வந்துட்டேங்க. அதை தான் இன்றைக்கி என்னென்ன விலை எப்படி எப்படி இந்த போன வாரம் வந்து பரவாயில்லைங்க, இந்த வாரம் வெங்காயம் தக்காளிலாம் செம்ம விலை. போன வாரம் ரெண்டு கிலோ வெங்காயமே எழுபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இந்த ட்ரிப்பு ரெண்டரை கிலோ நூறுரூபா. ஒரு கடையில் ரெண்டு கிலோ நூறுரூபான்னு விற்கிது, ஒரு கடையில் ரெண்டரை கிலோ, அதாவது வெங்காயத்துக்கு ஏற்ற டிஃப்ரெண்ட்டு விற்கிது. தக்காளி அதேமாரி தாங்க, போன வாரம் ரெண்டு கிலோ ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தேன். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு கிலோ ஐம்பது ரூபான்னு விற்கிது. நிறைய இப்போ மழை ஏன்னா அப்படின்னு கேட்டால் மழை சீசன் இல்லைம்மா, எல்லாம் அப்படி தான் விலை ஏறிக்கிட்டே இருக்குது அப்படின்னாங்க. அதனால தான் சரி இந்த வாரம் வந்து எப்படின்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். மாங்காய் வாங்கிட்டு வந்தேங்க. மாங்காய் ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தேன். பாருங்க, சோளம் வாங்கிட்டு வந்தேன். சோளம் வந்து மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஏழு சோளம் ஐம்பது ஐம்பது ரூபான்னு விற்று வாங்கிட்டு வந்தேங்க. சோளம் பாருங்க, நான் அப்படியே வந்து தோல் உரிக்காமே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தமாரி தோல் உரிக்காமே வாங்கிட்டு வந்தேன். தோல் உரிச்சதுன்னா நம்ம வந்து இப்போ முழுசாக ஏழு சோளத்தை வந்து உடனே நம்ம வைக்க போகிறது கிடையாது. ஒரு நாளைக்கு ரெண்டு சோளம் தான் வைக்கேன். அதனால சரி சொல்லிட்டு சோளம் வாங்கிட்டு வந்தேன். மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கருவாடு வாங்கிட்டு வந்தேங்க. கார கருவாடு குழம்பு, கார கருவாடு போட்டு குழம்பு வச்சா செமையாக இருக்கும். அதனால காரக்கருவாடு வாங்கிட்டு வந்தாங்க. கார அதாவது கடையை கட்ட போகிறேன்னு எப்படிலாம் விற்கிறாங்கன்னு பாருங்கள். நூறு கருவாடு முப்பது ரூபாயா, கால் கிலோ வாங்கினா ஐம்பது ரூபாயா. அப்புறம் என்ன செய்யறது, நூறு கேட்டேன், அம்மா கா நூறு முப்பது ரூபா, கால் கிலோ ஐம்பது ரூபா அப்படின்னாங்க. ஐயோ இரு, அதாவது பார்த்தீங்கன்னா கால் நூறு எவ்வளோ வரும், இருபது ரூபா தான் வரும். அவங்க வந்து நூறு முப்பது ரூபான்றாங்க. சரி என்ன செய்யணும்னு சொல்லிட்டு கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் கருணக்கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. ரொம்ப நாளாகுது கருணக்கிழங்கு போட்டுலாம் புளிக்குழம்பு வச்சு. கருணக்கிழங்கு போட்டு புளிக்குழம்பு முட்டை ஆம்லேட்லாம் ஊற்றி சாப்பிட்டா செமையாக இருக்குங்க. புடிக்கருணை அது வந்து சேப்பக்கிழங்கு கருணக்கிழங்கு, ஏன்னா அவங்க மொத்தம் இது நல்லாயிருக்கும், போட்டு குழம்பு வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். இருபது ரூபாங்க இது.
இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் மீதி வந்து எல்லாம் வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காய், அவரைக்காய், கொஞ்சம் பீன்ஸ் கேரட்லாம் வீட்டில் இருந்தது, அதனால் பீன்ஸ் கேரட்லாம் வாங்கலை. தக்காளி இதுதான். வாழைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. வாழைக்காய் நாலுக்காய் பத்து ரூபா. அப்புறம் இஞ்சி வாங்கிட்டு வந்தேன். அதோட வெங்காயம் தக்காளி தாங்க. இந்த ட்ரிப்பு வந்து தக்காளி வந்து தக்காளி பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ ஒன்றே கால் கிலோ ஐம்பது ரூபா. வெங்காயம் வந்து ஒன்றரை கிலோ வந்து அறுபது ரூபாங்க. அந்த மாரி விற்றுது. அவரைக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. அவரைக்காய் சூப்பராக இருந்தது. பத்து ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன். போதும், ஏன்னா நம்ம வந்து கலந்து காய் எல்லா காயும் தானே போட்டு சாம்பார் வைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவரைக்காய் வாங்கிட்டு வந்தேன். உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. உருளைக்கிழங்கு ஒரு ஒரு கடையில் ஒரு ஒரு மாதிரி விற்கிறாங்க. ஒரு கடையில் நாற்பது ரூபான்னு விற்கிறாங்க. பாருங்க கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ பிஞ்சு கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது. அரை கிலோ இருபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தாங்க. செமையாக இருக்குது கத்திரிக்காய். நல்லா கருவாட்டு குழம்பு, புளி குழம்பு, கார குழம்பு வச்சா எல்லாமே சூப்பராக இருக்கும். அதோட பார்த்தீங்கன்னா இஞ்சி பாருங்க, இந்த ரெண்டு இஞ்சி வந்து பத்து ரூபா. நல்லா இருக்குங்க இஞ்சி, செமையாக இருக்குது. இஞ்சி விலையெல்லாம் கம்மின்னு நினைக்கிறேன். ஏன்னா இதையே இருபது ரூபாய்க்கு விற்பாங்க. இப்போ வந்து இஞ்சி விலை வந்து கம்மியாக இருக்கிறதுனால பத்து ரூபாய் விற்கிறாங்க. அப்புறம் எப்பயும் போல் நெல்லிக்காய் வாங்கிட்டு வந்தாங்க. நெல்லிக்காய் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா பச்சை பசேர்னு சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக நான் நெல்லிக்காயெல்லாம் வாங்கவே மாட்டேங்க. இப்போ இவரால் தான் வாங்குறேன். இது வாங்கும் போது தான் தெரியுது இதை எவ்வளோ பேர் வாங்குறாங்கன்னு எனக்கு. ஏன்னா மேக்ஸிமம் நான் நெல்லிக்காய் ஒரு நேரத்துலலாம் நெல்லிக்காய் பார்த்தீங்கன்னா இதை பீஸு இதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். வாங்குறேன்னு வச்சு இதெல்லாம் நான் சாப்பிடவே மாட்டேன். அப்புறம் பச்சை மிளகா வாங்கிட்டு வந்தாங்க. பச்சை மிளகா பார்க்கவே அவ்வளோ காரமாக இருக்குது, செமையாக இருக்குது பச்சை மிளகா. ஊசி பச்சை மிளகா இதுக்கு பேர் வந்து. நல்லா காரமாக இருக்கும் அந்த பச்சை மிளகா. உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க. பாருங்க நல்லா இது நாட்டு உருளைக்கிழங்கு தான் நல்லா, ஆனால் பொடி உருளைக்கிழங்கு. ஒரு ஒரு கடையில் உருளைக்கிழங்கு ஐம்பது ரூபா, இது வந்து முப்பது ரூபா ஒரு கிலோ. அதோட உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கிலோ உருளைக்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன் முப்பது ரூபான்னு. வண்டியும் சந்தைக்கு போகிறது பெரிய விஷயமா இருக்குங்க. சந்தைக்கு போய் இந்த வண்டி இங்கே பாதுகாப்பான இடத்துல விட்டுட்டு போகிறதாங்க பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா பார்த்தீங்கன்னா போலீஸ்காரன் வழியிலே எல்லாம் கடையும் போட்டுக்கிறாங்களா, அதனால் வண்டியும் விட முடியல. போலீஸ்காரங்க ஒரு சைடு வந்தால் அவங்க ஒரு சைடு வந்து பிடிக்கிறாங்க, ஃபைன் போட்டுடுறாங்க. வண்டியை கடைக்கு முன்னாடி விட்டுட்டு போனாதாங்க பயமாக இருக்குது வண்டியை விட்டுட்டு போகவே. மேக்ஸிமம் நான் வண்டியெலாம் இப்போ தாங்க எடுத்துகிட்டு போகிறேன். அதுக்கு முன்னாடி வந்து வண்டியெல்லாம் எடுத்துகிட்டு போக மாட்டேன். வாங்கி வச்சுட்டு வந்துட்டேன்னா இவர் எடுத்துகிட்டு வந்துடுவார். இப்போலாம் வந்து இவர் லேட்டாக வராரா, சரி நம்ம வந்து இதெல்லாம் எடுத்து எடுத்து வைக்கணும் அப்படின்றதுனால இப்போல்லாம் வந்து நான் வந்து வண்டியை எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு வந்துடுறது. நான் இது வாங்கிட்டு வர்றது இல்லைங்க, இது பக்குவமாக எடுத்து போட்டு எடுத்து நான் வைக்கிறதாங்க விஷயம். அதனால தான் நான் இப்போ வந்து நான் எடுத்துகிட்டு வந்துடுறது. நான் சரிங்க, எல்லோரும் சாப்பிட்டாச்சா? நாங்கள் இன்னும் சாப்பிடல. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு தான் நான் இனிமேல் இட்லி ஊற்றணுங்க. மாவு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் சட்னி தான் அரைக்கணும். இது இது எடுத்து வச்சுட்டு தான் போய் சட்னி அரைக்கணுங்க. ஏன் நான் வந்துங்க ஒரு அதாவது வந்து எப்படி சொல்கிறதுனா, சட்னி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நேரம் பார்த்தா நல்லாயிருக்கும், ஒரு நேரம் பார்த்தா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ வந்து எங்கள் அம்மா வீட்டிலேருந்து தேங்காய் எடுத்துகிட்டு வந்தேன்னா தேங்காய் சட்னி அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். அந்த தேங்காய் டிஃப்ரெண்ட் இருக்குது. அங்கேயே நாலஞ்சு மரம் இருக்குது. வேறு வேறு மரத்துக்கு ஒரு ஒரு காய்க்கு டிஃப்ரெண்ட் வரும். இதே எங்கள் மாமியார் கடையில் வாங்கி கொடுத்தாங்கன்னா அது ஒரு ஒரு நேரம் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ஒரு நேரம் சட்னி நல்லாயிருக்கும், ஒரு நேரம் பார்த்திங்கன்னா சல்லுன்னு இருக்கும். வேறு ஒன்றும் கிடையாது. அதுதான் ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் வரும். அதுக்கு நான் என்னங்க பண்ணுறது? இவர் ஒரு மா ஒரு நேரம் நல்லா இருக்குன்னுவார், ஒரு நேரம் பார்த்தீங்கன்னா நல்லா இல்லைன்னுவார். நான் என்ன செய்யறது? நான் எப்போதுமேங்க எந்த ஒரு சாப்பாடு செஞ்சாலும் பரபரன்லாம் செய்ய மாட்டேன். பொறுமையாக நின்று நிதானமாக செய்வேன். அது எந்த வேலை எப்படி இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அப்படிதாங்க. ஏன்னா சாப்பாட்டு விஷயம், அந்த வேலையை நம்ம பொறுமையாக செஞ்சுக்குவோம். இதை எதுக்கு உழைக்கிறோம், எதுக்கு உயிர் வாழ்கிறோம்? சாப்பிட்றதுக்கு தானே. அது இருந்து பொறுமையாக வாய்க்கு ருசியாக செய்வோம் தான் நான்லாம் செய்வேன். நான் அந்த மாரி நான் எப்போதுமே எந்த ஒரு சாப்பாடு செஞ்சாலும் ஒரு பொருள் செஞ்சாலும் வந்து நான் பொறுமையாக தான் செய்வேன். சில பேர்லாம் கிச்சனுக்குள்ளார போவாங்க, வரதே தெரியாது. எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு சோறு குழம்பாக்கவே ஒரு மணி நேரம் ஆகிடும். நான் பார்த்து தான் செய்வேன் நான். இவர் என்ன சொல்லுவார், என்ன சட்னி டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, இது அன்றைக்கி இருந்த டேஸ்ட் இன்னைக்கு இல்லையே அப்படின்னுவாங்க. நான் என்னங்க செய்யறது? நான் ஒரே மாதிரியே தான் செய்வேன் நான். அது தேங்காய் டிஃப்ரெண்ட்ன்றதுனால அந்த மாரி வருது. போய் தேங்காய் தான் வச்சு தேங்காய் சட்னி தான் அரைக்க போகிறேன். இதில் வந்து எங்கள் அம்மா வீட்டு காய் சட்னி நல்லாயிருக்குங்க, செமையாக இருக்கும். அவங்க போனாலும் எடுத்து நான் அங்கே நான் போனாலும் எடுத்துகிட்டு வந்துடுவேன். அவங்க இங்கே வர மாதிரி இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடுவாங்க. அது சட்னிலாம் நல்லாயிருக்கும். சரிங்க, உங்கள்கிட்ட பேசிகிட்டே நான் எடுத்து வச்சுட்டேன். நான் இதோட எடுத்து எல்லாத்தையும் அழகாக எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இது காய்கறி வேலை முடிஞ்சிருச்சு. நானும் போய் சாப்பிட்டு படுக்க போகிறோம். நீங்களும் சாப்பிட்டு நிம்மதியாக படுத்து. பாய்.